வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. இன்று நாம் காண இருப்பது ஆலய மண்டபங்கள். திருக்கோயில்களின் அழகுக்கு அழகு சேர்க்கும் கலையம்சம் மிகுந்த சிற்பங்களுடன் கூடிய மண்டபங்களை 9 வகையாக சொல்கின்றன ஞான நூல்கள். அர்த்த மண்டபம், மூலவர் கருவறைக்கு முன்னால் உள்ள மண்டபம். மகா மண்டபம், அர்த்த மண்டபத்தை அடுத்து அமைவது. ஸ்நபன மண்டபம், அழகுற அமைக்கப்படும் இந்த மண்டபத்தில் வைத்து அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். நிருத்த மண்டபம், சிவாலயங்களில் ஸ்ரீ நடராஜர் சந்நிதி அமைந்திருப்பது இந்த மண்டபத்தில்தான். கல்யாண மண்டபம், திருக்கல்யாண கோலத்தில் சுவாமி அம்பாள் இங்கு எழுந்தருளுவார்கள். நீராழி மண்டபம், தீர்த்த குளத்தின் நடுவே அமைவது. தசூத்திர மண்டபம், அதிகபட்சமாக 28 தூண்களுடன் திகழும் மண்டபம். சாதா மண்டபம், 28,100 தூண்களுடன் திகழ்ந்தனவாம் இவ்வகை மண்டபங்கள். திவ்ய மண்டபம், முற்காலத்தில் மிக பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்ட மண்டபங்கள் இவை என்று சொல்லுவார்கள்.